ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுன ராசினியர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய மூன்றாவது மாதமாக காணப்படக்கூடிய மார்ச் மாதத்தில் இரண்டாவது வாரத்தை நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். அதாவது மார்ச் ஒன்பதாம் தேதியில இருந்து பதிமூ ஆறாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுன ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் டீட்டெயில்டாக பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதாந்திர பலன்களை நம்ம எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறோமோ அதே போல் ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருக்கக்கூடியதும் அப்படின்னா வாராந்திர பலன்களும் தாங்க. வார வாரம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த வாரத்தில் நமக்கு ஒரு வகையில் நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது எந்த டைமில் ஏற்படுதோ அதற்கேற்ப அந்த டைமில் பலன்களும் நமக்கு வந்து மாறுபாடு அடையும். ஸோ இந்த ரெண்டாவது வாரத்தில் என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம்னு சொல்லக்கூடிய இந்த வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலுமே கூட அதற்கு காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த கிரக நிலைகள் மட்டும்தான் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதோ அல்லது இடத்தை மாற்றும் பொழுதோ பல்வேறு வகைகளில் மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. சொல்லப்போனால் கிரக மாற்றங்களின் மூலமாக மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இது போன்ற விஷயங்களை முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதும் இதுவாக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு டைமில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் ரொம்பவே முக்கியமானது ஜோதிட ரீதியாக. அதனால தான் கிரகங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுக்குறோம். ஸோ மேலும் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கிரகங்கள் அதற்றினுடைய தன்மை மற்றும் மாறக்கூடிய வேகம் த இதை பொறுத்து நிறைய வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் அதிவேகமாக நகரக்கூடிய கிரகங்கள், மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நிறைய கிரகங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. சொல்லப்போனால் இந்த ஒன்பது விதமான கிரகங்களுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்வதை தான் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதனுடைய அடிப்படையில் தான் கண்டிப்பாக எல்லா விஷயங்களுமே நடக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. அந்த வரிசையில் உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் சூரிய பகவான் கும்ப ராசியில் இருக்கிறாருங்க. செவ்வாய் வக்ரத்தில் மிதுன ராசியில வந்து சஞ்சரிக்கிறாரு. இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வக்ர நிவர்த்தி வந்து அடைகிறாரு. புதனோ பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கிறாங்க. ரிஷபத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு. சுக்கிரன் மீன ராசியில நிற்கிறாரு. ஒன்னாம் தேதி வக்ர நிவர்த்தி வந்து ஆகிறாரு. சனி பகவானும் கும்பத்துல தான் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் வந்து அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த வாரத்தில் கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படின்றது எதுவும் கிடையாது. எப்போதுமே மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டுமே முன்னேறணும், அடுத்தவர்களுடைய எந்த ஒரு உதவியும் அவர்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
அப்படிப்பட்ட நேர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். எதிர்ப்புகளை எல்லாம் புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. நண்பர்களுக்காக தேவையில்லாமல் தயவு செஞ்சு செலவு செய்யாதீங்க. அதே போல் அனாவசியமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபத்தின் மூலமாக விரோதம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய மனைவி கிட்ட நீங்கள் மனம் விட்டு வந்து பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரியாகும். குறிப்பாக கடன் தொல்லைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கலாம். அதனால் அந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. சந்திரனுடைய நகர்வு ஏற்ற இறக்கமான பலன்களை தான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாருங்க. மனைவி, பிள்ளைகள் இவங்களுக்காக நீங்கள் தாராளமாக நகைகள் எல்லாம் வாங்கலாம். அதனால் எந்த அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து இருக்காது. கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக வந்து தொழில் நடக்க ஆரம்பிச்சிடும். பந்தங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் வந்து கிடைக்கும். புதன் பத்தாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். கெட்ட பெயர் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களால் பண செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெண் பிள்ளைகளால் உங்களுக்கு நிறைய வழிகளில் செலவுகளும் வந்து காணப்பட போகுது. குறிப்பாக மிதுனராசியை உடைய குழந்தைகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்வீங்க. குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாருங்க. ஸோ குரு பன்னெண்டில் இருக்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் சின்ன சின்ன தேக்கங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் அந்த வேலைகளை எல்லாம் நீங்கள் கவனமாக வந்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இடமாறுதல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சுக்கிரன் பத்தாவது வீட்டில் வந்து இருக்கிறாருங்க. பத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து படிக்க முடியும். அதாவது படிப்பில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும், ஆசிரியருடைய பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளாக இருக்கலாம். கல்வி ரீதியாக சான்றிதழ்கள் வந்து பெறது, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஜவுளிக்கடை தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இருக்குங்க. மேலும் சனி பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா ஒன்பதாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ புதுசாக முதலீடுகள் எதுலேயும் செய்யாதீங்க. அதே போல் அதிக அளவுலையும் இது செய்யக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருங்க. மனைவி, மக்கள் இவங்களுடைய ஆதரவுகள் எல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும். இது உங்கள் மனதுக்கு மிகப்பெரிய நிம்மதிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்கிறாருங்க. நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பார். பத்தில் ராகு வர்றதெல்லாம் சிறப்பான ஒரு அம்சம்தான். ஸோ வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் நிச்சயம் வந்து சந்திப்பீங்க.
கேது பகவான் நாலாவது வீட்டில் இருக்கிறாரு. அதனால் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு எல்லாம் உங்களுக்கு இப்போ உருவாகும். இது உங்கள் மனதுக்கு உற்சாகத்தை பெற்றுக் கொடுக்கும். சொத்து நிலம் சம்பந்தமாக நிறைய வழக்குகளை கூட நீங்கள் சந்திக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் எல்லா வகையிலுமே மிதுனராசி நேயர்களுக்கு அற்புதங்கள் தான் வந்து நிகழப்போகுது. மேலும் எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருந்தாலுமே கூட அத்தனையும் உங்களுடைய சிரித்த முகத்தை கொண்டு சரி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிக அளவு வந்து மிதுனராசி நேயர்கள்கிட்ட வந்து இருக்கும். ஸோ அதிகமாக இவங்களுடைய சோகங்களை வந்து வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. உடனுக்குடன் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்குது. நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வைத்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் இப்போ நீங்கள் செயல்படுத்துவீங்க. வாழ்க்கை துணையினுடைய உறவினர்கள் சுபகாரியங்களில் நிறைய விஷயங்களில் பங்கேற்று மிகப்பெரிய மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. இந்த நாட்களில் ஏற்றுமதி இறக்குமதி இது போன்ற தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்குமே பல வழிகளில் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. வருமானம் பெருகுவதற்கு நிறைய சூழ்நிலைகளும் இருக்குங்க. நகை மற்றும் ஃபேன்சி ஸ்டோர் பொருட்களை விற்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வர்த்தகத்தை விரிவாக்கம் செய்வதற்குரிய அருமையான ஒரு டைமிங் அப்படின்னு சொல்லலாம். அதே அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அலுவலகத்தில் பணி சார்ந்த விஷயங்களை மட்டுமே மற்றவங்கள்ட்ட வந்து நீங்கள் பேசணும். வேறு எந்த விஷயத்தையும் தயவு செஞ்சு வந்து பகிர்ந்துக்காதீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பல புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இதன் மூலமாக தொழிலில் நல்ல ஒரு விருத்தி உங்களுக்கு ஏற்படும். ஷேர் மார்க்கெட் துறையில், ஏற்றுமதி துறையில் நிறைய பங்குகள் மூலமாக ஆதாயங்களானது உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவர்கள் உங்களுடைய திறமைகளை வந்து கல்வி மற்றும் விளையாட்டு ஆகியவற்றையெல்லாம் வெளிப்படுத்தி நல்ல ஒரு பெயரையும் வந்து பெற்றிருப்பீங்க. காலம் தவறாமல் உணவு எடுத்துப்பது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று. அதுவும் மிதுனராசி நேயர்கள் இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வயிற்று வலி ஏற்படுது அப்படின்னா உடனடியாக மருத்துவர் ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. இதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பது முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தாங்க எல்லா விஷயத்தையும் நம்மளால் வந்து திறம்பட வந்து செயலாற்ற முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த டைமில் என்னென்ன விஷயங்கள் உங்களால் வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் தவறாமல் வந்து செய்யுங்க. இந்த கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பொழுதும் காலம் நேரங்கள் நமக்கு சரியாக வாய்ப்புகளை கொடுக்கும் பொழுதும் தான் அதை நம்ம பயன்படுத்திக்கவும் முடியும். அந்த வரிசையில் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அத்தனையுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் ரொம்பவே அபரிவிதமாக இருக்குது. இருப்பினும் கூட இன்னுமே உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கணும், நிறைய நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா சிவலிங்கத்தினுடைய திருமணிக்கு தயிர் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்துட்டு வாங்க. கூடவே ஆதரவற்ற முதியோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆடை தானங்கள் வந்து செய்யுங்க. ஆடைகளை நீங்கள் அவங்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது பல நன்மைகள் உங்களுக்கு வந்து நடைபெறும்.
இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் முழுக்க என்ன மாதிரியான கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நிறைய யோக அமைப்புகளும் வந்து ஏற்படுதுங்க. இந்த யோகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக மிதுன ராசி நேயர்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கு இனிமேல் எளிமையாக இருக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.